மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. நான் வந்து சந்தியாகப்பர் ஆலயம் மறவப்பட்டிக்கு திருவிழாவுக்கு வந்திருந்தேன். அந்த சமயம் திருவிழா முடிஞ்சு நைட்டு தேரெல்லாம் வந்து நிலை சேர்ந்ததுக்கப்புறமா உப்பு வாங்கினேன் நான். அந்த ரைட் சைடு சந்தியாகப்பருக்கு ரைட் சைடு ஒரு பெரியவர் நின்றுருந்தார். அவர் தேரில் அவர்கிட்ட உப்பு கேட்டேன், அவர் கொஞ்சம் உப்பு கொடுத்தார். அதை வாங்கி நான் என்ன பண்ணேன்னா, பேப்பர் இல்லை அப்படிங்கிறதுனால என்னுடைய சுடிதார் ஷாலில் ஒரு கார்னரில் முடிச்சு போட்டு வச்சுட்டேன். நல்லா ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுட்டேன். ஒரு இவ்வளோ இவ்வளோண்டு உப்பு தான் வாங்கியிருந்தேன். ஒரு கொஞ்சோண்டு தான் உப்பு வாங்கிட்டு வச்சுருந்தேன் நான். அப்புறம் அந்த உப்பு வந்து நான் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நான் உடனே அடுத்த நாள் மத்தியானம் வீட்டுக்கு வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு உடனே போயிட்டேன். அந்த உப்பு அங்கே முடிஞ்சு வச்சதையே நான் மறந்துட்டேன். அடுத்த நாள் து பூசைக்கு குளித்து துணி மாற்றும் போது அதை மறந்துட்டேன். அதை கழட்டி ஒரு பிளாஸ்டிக்கு கவரில் வச்சுட்டேன், நான் பேக் பண்ணிட்டேன். பட் அந்த உப்பு இருந்ததே நான் மறந்துட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு கொண்டாந்து வச்சுட்டேன். மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பதினோரு மணிக்கு வந்து என்ன பண்ணேன், எல்லாத்தையும் வாஷிங் மிஷினில் தூக்கி துணியெல்லாம் தூக்கி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினில் போட்டுட்டோம். போட்டுட்டு மேலே கொண்டே காய போடணுங்கனால எங்கள் வீட்டில் அவர் தான் கொண்டே காய போட்டார். காய போட்டுட்டு நான் வீட்டில் இருந்தேன், கீழே இருந்தேன், சமையலில் இருந்தேன். அவர் வந்து இந்தா புடி அப்படின்னு கையில் கொடுத்தாரு. என்னங்க இது, என்ன அது அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொன்னார், நீ கோயிலேருந்து உப்பு வந்து ஷாலில் சுடிதார் ஷாலில் முடிச்சு வச்சுருப்ப போல இருக்கு, மூட்டையாட்டு இருந்தது, இந்தா புடி அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்தாரு. நான் வந்து வாங்கினேன். அந்த உப்பு பாருங்கள், நான் இப்போ கொட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், உப்பு உப்பு பொட்டுக்கடலை ரெண்டையும் சேர்த்து கொடுத்தாரு. பாருங்கள், நான் வாங்கினது கொஞ்சோண்டு உப்பு தான். அந்த உப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கல் கல்லாக கல் கல்லாக அப்படி இருக்குது. அப்படியே உப்பு அப்படியே இருக்குது. உப்பு பாருங்கள், அப்படியே இருக்குது. உப்பு கரையவே இல்லை. அப்போ அவர் சொன்னார், கொடுத்தாரு. நானும் வாங்கி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே நான் போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், அந்த உப்பு தான் இது. போட்டு வச்சுட்டேன். அதாவது வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டு துவைச்சி அலாசி அதை புழிஞ்சும் கொடுக்குது. அவ்வளோ பண்ணியும் அந்த உப்பு வந்து கரையவே இல்லை. அதனால் நான் அதை வந்து ஒரு பெரிய சந்தியாகப்பருடைய ஒரு அற்புதமாக நினைக்கிறேன் நினைக்கிறேன் உண்மையாலுமே. உப்பு தண்ணியில் போட்டோன்னு கரையும் தன்மை, ஆனால் அது கரையவே இல்லை. அப்படியே அந்த உப்பு முழுசாக இருக்குது. சந்தியாகப்பருக்கு நன்றி, ரொம்ப நன்றி சந்தியாகப்பருக்கு. மரியே வாழ்க.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.